Vishal ஹீரோவாக நடித்து வெளிவந்திருக்கிற படம் கத்தி சண்டை. ஃபர்ஸ்ட் டைம் விஷாலுக்கு ஜோடியாக tamannah நடிச்சிருக்காங்க. வைகைப்புயல் vadivelu ரீஎன்ட்ரி ஆகியிருக்காரு. soori, Jagapathi Babu, jayaprakash முக்கிய ரோலில் நடிச்சிருக்காங்க. படம் தொடங்குறதே ஒரு கண்டெய்னர் லாரி வேகமாக வர்றதுல இருந்து தான். அந்த லாரியை சென்னை டிசியாக இருக்கிற ஜெகபதி பாபு மடக்கி பிடிக்கிறார். அதுக்குள்ளே பல கோடி பணக்கட்டுகள் இருக்குது. டிரைவரை அரெஸ்ட் பண்ணி பணத்தை கவர்மெண்டில் ஒப்படைக்கிறார். அந்த பணம் எங்கேருந்து வந்தது, யாரோட பணம், எவ்வளவு பணம், எல்லாமே கவர்மெண்டில் ஒப்படைக்கப்பட்டதா, இப்படி பல கேள்விகளுக்கு பல திருப்பங்களோட திரைக்கதை அமைச்சு படத்தை முடிச்சிருக்காரு டைரக்டர் சுராஜ். ஹீரோ vishal எப்போதும் போலவே நடிச்சிருக்காரு. மெமரி லாஸ் ஆகி இருக்கும்போது vadivelu பின்னி எடுக்கிறதும் tamannahவோட பண்ணுற லவ் சீன்லையும் விஷாலை ரசிக்க முடியுது. கிளைமேக்ஸில் vishal பேசுகிறதும் அதிரடியாக இருக்குது. tamannah மெழுகுச்சில மாதிரி சூப்பராக இருக்காங்க. பாடல் காட்சியில் முடிஞ்ச வரை கவர்ச்சி காட்டியிருக்காங்க. sooriயோட இன்ட்ரடக்ஷனே அதிரடியாக இருக்குது. அப்புறம் விஷால்கிட்ட மாட்டி அவர் படுற அவஸ்தைகளும், டுபாக்கூர் ரவுடியாக ஒரு பிரியாணி கூட மாமூலாக வாங்க முடியாமல் தவிக்கிறதும், டான்ஸ் டீச்சரு, கரகாட்டக்காரி, கராத்தே மாஸ்டர்னு அவர் போடுற கெட்டப்புகளும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக நம்மளை சிரிக்க வச்சிட்ருக்கு. அப்புறம் செகண்ட் ஹாஃபில் சைக்காட்டிஸ்ட் டாக்டராக பூதிரிங்கிற பேரில் என்ட்ரி ஆகிறாரு நம்ம vadivelu. ஃபஸ்ட்டு சீன்லேயே அவரோட அக்மார் கழுகை நம்மளை சிரிக்க வச்சிருது. கூடவே ஆர்த்தி, பாலாஜின்னு அசிஸ்டண்ட்டுகளை வச்சுக்கிட்டு அவர் பண்ணுற அளப்பறையே தனி ரகம். விஷாலுக்கு பழைய நினைவுகளை வர வைக்க அவர் எடுக்கிற முயற்சிகளையும் அதுக்காக அவர் போடுற கெட்டப்புகளையும் தொடர்ந்து சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கல. பலர் vadivelu நடிக்கிற படம்னு எதிர்பார்ப்போட படம் பார்க்க வந்திருப்பாங்க. அந்த எதிர்பார்ப்புக்கு ஏமாற்றம் இல்லாமல் இருக்குது. ஜெகபதி பாபு, jayaprakash அவங்க ரோலை கச்சிதமாக பண்ணியிருக்காங்க. அதிரடி காமெடின்னு வேகமாக போயிட்டுருக்கிற படத்தில் அங்கங்கே ஹிப்ஹாப் தமிழாவோட இசையில் அவரோட பாடல்கள் படத்தை ஸ்லோவாக்குது. நான் கருப்புதான்னு ஒரு பாட்டு ஓரளவு கேட்கக்கூடியதாக இருக்குது. சண்டை காட்சிகள், அதிரடி காட்சிகளில் பின்னணி இசை பரவாயில்ல. சேசிங் காட்சிகளில் கேமரா சுற்றி சுற்றி விளையாடி இருக்குது. அதிரடி காமெடி, காதல் காட்சிகள்னு படத்தை போர் அடிக்காமல் கடைசி வரைக்கும் விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்காரு டைரக்டர். பெரிய வசனங்கள் பேசி பார்க்குறவங்களுக்கு பிபி ஏற்றாமல் அடுத்தடுத்த சீன்லேயே எல்லாத்தையும் புரிய வச்சிடுறார். எடிட்டிங்கும் படத்துக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. கண்டெய்னரில் பணம், பூர்வ ஜென்மம், மெமரி லாஸ்ன்னு ஏற்கனவே பல படங்களில் பார்த்த விஷயம்னாலும் திரைக்கதையை பல திருப்பங்களை வச்சு ஸ்பீடு குறையாமல் படத்தை எடுத்து ஜெயிச்சிருக்காரு சுராஜ். மேலும் இது போன்ற திரை விமர்சனங்களுக்கு எஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.